இன்றைக்கி அவசரத்துக்கு டக்குன்னு கிளறக்கூடிய தக்காளி சாதம் தாங்க செய்ய போகிறோம். இது டிஃபன் பாக்ஸ்க்கெல்லாம் மத்தியானத்துக்கு கட்டி கொடுக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. அடுத்து உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டாங்க. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்தியாச்சுங்க. ஒரு பச்சை மிளகாய் ஒன்றுலேருந்து ரெண்டு சேர்த்திக்கலாங்க. நான் ரெண்டு சேர்த்திக்கிட்டாங்க. ரெண்டு வர மிளகா போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. அது ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா இதெல்லாம் வணங்கி வரட்டுங்க. நல்லா வணங்கி வந்தது. அடுத்து நம்ம தக்காளி சேர்த்திக்கலாங்க. தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு நாலு தக்காளி போட்டிருக்கேங்க. மீடியம் சைஸில் ஒரு நாலு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சேர்த்திக்கிறேங்க. தக்காளி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா வணங்குட்டுங்க. அடுப்பு கம்மியாகவே வச்சுக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வணங்கி வரட்டுங்க. வணங்கினா நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம வணக்கிக்கலாங்க. வணங்குறதுல தாங்க இருக்குது டேஸ்ட்டு. பாருங்கள், நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கலாங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. சாதத்துக்கும் இப்போ இப்போவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தானே சேர்த்திக்கலாங்க. வெங்காய தக்காளி இதிலே உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா வணங்கி வந்துருங்க. நான் சாதத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தியாச்சுங்க. இதுலேயே உப்பு பத்தலைன்னா கூட அப்புறம் கூட சேர்த்திக்கலாங்க. கம்மியாக போட்டால் கூட தப்பு இல்லைங்க. பாருங்கள், நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் வணங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லாவே வணங்கி வந்துருச்சுங்க. அடுத்து நம்ம சாதம் போட்டுக்கலாங்க. சாப்பாடு குக்கர் விசில் விட்டு தாங்க வேக வச்சு வச்சுருக்கேன். சாப்பாடு நம்மளுக்கு உதிரியாக கிடைக்கும்னா என்ன பண்ணணுங்கனாங்க, சாதம் சூடாக இருக்கும்போது ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு அப்புறம் கிளறுனா நல்லா உதிரியாகவே நல்லா கிடைக்குங்க. உதிரி உதிரியாக இருக்கும். ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுட்டு கிளறுனா கூட நல்லா உதிரியாக இருக்கும் சாப்பாடு. ஒன்றோட ஒன்று ஒட்டாது. பாருங்கள், சாதம் நல்லா போட்டு கிளறியாச்சுங்க. எல்லா பக்கமும் நல்லா கிளறி.